Welcome to A R P coin channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூன்று வகையான இரண்டு ரூபாய் நாணயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூன்று நாணயமே ஒரே கேட்டகரியில் உள்ள நாணயங்கள். கிராஸ் நாணயம் இரண்டாயிரத்தி ஐந்து ஸ்டார் குறியீடு உள்ள நாணயம், இரண்டாயிரத்தி ஆறு ஸ்டார் குறியீடு உள்ள நாணயம், இரண்டாயிரத்தி ஏழு ஸ்டார் குறியீடு உள்ள நாணயம். பின்புறம் கிராஸ் மார்க், கிராஸ். இந்த மூணு நாணயமே பின்புறம் கிராஸ் கிராஸ் நாணயம்தான். ஒரே கேட்டகரியில் உள்ள நாணயங்கள். வருஷம் மட்டும்தான் வேறு வேறு, மூணுமே ஒரே கேட்டகரியில் உள்ள நாணயங்கள். இந்த நாணயத்துடைய எடை அஞ்சு புள்ளி எட்டு கிராம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயம். இதனுடைய டயமீட்டர் பரப்பளவு இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சி எம்எம், திக்னஸ் ஒன்று புள்ளி அஞ்சு எம்எம், ஷேப் ரவுண்ட் ஷேப். ஒவ்வொரு நாணயத்திற்கும் வருஷத்திற்கு கீழே ஐந்து முகம் கொண்ட ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம். நாணயத்திற்கு கீழே பாருங்கள், ஸ்டார் குறியீடு இருக்குது. இந்த மூன்று நாணயமும் மூன்று விதமான விலைக்கு போகின்றது. அதாவது இந்த மூன்று நாணயமும் நல்ல யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால், அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. காயின் வந்து புத்தம் புதிதாக நல்ல கண்டிஷனில் இருந்தால், எப்பொழுதுமே நாணயங்களை வாங்குபவர்கள் நாணயம் நல்ல கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். சாதாரண நிலையில் இருந்தால் சாதாரண அமௌண்ட்டுக்கு தான் வாங்குவார்கள். அதாவது இரண்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரை அப்படி தான் வாங்குவார்கள். நாணயம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்க வேண்டும். எந்தவித டேமேஜும் இல்லாமல் இந்த மாதிரி அழுக்குப்படைந்த நிலை நிலையில் இருக்கக்கூடாது. நாணயம் புத்தம் புதிதாக முதல் முதலில் அச்சிடப்பட்டது போல் இருந்தால் இந்த நாணயம், அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட்டு நாணயம் யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இரநூறு ரூபாய்க்கு விலை போகும்.
இந்த நாணயம் இந்த நாணயம் இரண்டாயிரத்தி ஆறு ஹைதராபாத் மின்ட் நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போகும். இந்த நாணயம் இரண்டாயிரத்தி ஏழு ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம் யூஎன்சி நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இருநூறு ரூபாய் வரை விலை போகும். மூன்று நாணயங்களும் ஒரே விதமான நாணயம்தான், ஒரே மின்ட்டில் அச்செடுக்கப்பட்ட நாணயம். வருஷம் மட்டும் வேறு வேறு, இரண்டாயிரத்தி அஞ்சு, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழு. ஒவ்வொரு நாணயத்திற்கும் ஒவ்வொரு விதமான அமௌண்ட்டுக்கு விலைக்கு போகின்றது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.